SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். இன்வரிசை இன்வரிசை சொற்களின் பொருள்களை விளங்கிக் கொள்வோம். வாக்கியங்கள் சிலவற்றையும் பார்ப்போம். அன்னம். உள்வாயின் மேற்பகுதியை அன்னம் என்று கூறுவார்கள். அன்னம் இரண்டு சுழி இன்னன்னா ரெண்டு சுழி நானா. அன்னம் ஒரு பறவையை குறிக்கிறது. சோறு என்பதையும் அன்னம் என்று சொல்வார்கள். இப்பொழுது சில வாக்கியங்களை பார்ப்போம். அம்மா சமைத்தாள். என்ன சமைத்தாள்? அன்னம் அன்னம். அன்னம் சமைத்தாள். உள்வாயின் மேற்பகுதி மூன்று சுழி இன் ந சேர்ந்த அன்னம். உள்வாயின் மேற்பகுதி அன்னம். குளத்தில் நீந்துகிறது. எது நீந்துகிறது குளத்தில்? அன்னம். பல ஆலயங்களில் தானம் வழங்கப்படுகிறது. என்ன தானம் வழங்கப்படுகிறது? அன்னதானம் வழங்கப்படுகிறது. மணம். மணம் என்றால் வாசம். பூக்களின் வாசம், சாம்பிராணி குச்சி வாசம், இதனை மணம் என்று கூடுவார்கள். அதே நேரம் கெட்ட மணத்தையும் கெட்ட மணம் என்று கூறுவார்கள் அல்லது நாற்றம் என்று கூறுவார்கள். அதனை விட திருமணம், அதனையும் மணம் புரிதல் என்று சொல்வார். மூன்று சுழி ந மணம். மனம். மனம் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்ததுதான் மனம். இப்பொழுது சில வாக்கியங்களை பார்ப்போம். முதலாவது, நோக பேசாதே. எது நோக பேசக்கூடாது? மனம். மனம் நோக பேசாதே. இரண்டு, பூக்கள் நறு வீசின. பூக்கள் நறு மணம். மூன்று சுழி ந. பூக்கள் நறுமணம் வீசின. வினா மூன்று, போன போக்கெல்லாம் போகாதே. எது போன போக்கெல்லாம் போகக்கூடாது? மனம். மனம் போன போக்கெல்லாம் போகாதே. மனதில் நாங்கள் நினைக்கும் அனைத்தையும் செய்ய வேண்டுமென்று நினைக்க கூடாது. மனம் சொல்றபடியே நாங்கள் போய்கொண்டிருந்தால் ஆபத்தில் சிக்கிவிடுவோம். மனதை கட்டுப்படுத்தி பழகுதல் வேண்டும். மனம் போன போக்கெல்லாம் போகாதே. வினா நான்கு, பலாப்பழ மூக்கை துளைத்தது. பலாப்பழ மணம். மூன்று சுழி ந.
வினா 5, பெற்றோர் முன்னிலையில் நண்பன் புரிந்தான், மணம் புரிந்தான், திருமணம் செய்து கொண்டான். கண்ணி, 3 சுழி உண்ணன்னா 3 சுழி நீனா. கண்ணி. கண்ணி என்றால் என்ன? பல பொருள்களை குறிக்கிறது. முதலாவது படம் கண்ணி வெடி. யுத்தத்தில் எதிரி நாட்டு படைகளை சிக்க வைப்பதற்காக நிலத்தின் கீழ் கண்ணி வெடி வைக்கப்படும். அதனை கண்ணி வெடி என்று கூறுவார்கள். கண்ணி. அடுத்த படம் நடுவில் எலி ஒரு பொறியில சிக்கி இருக்கிறார். கண்ணி என்பதற்கு இன்னொரு பொருள் பொறி. பொறி வைத்து எலியை பிடித்தல். பறவைகளை பொறி வைத்து கண்ணி வைத்து பிடிப்பார்கள். இன்னும் ஒரு கண்ணி மாலை. மாலைகள் பல விதங்களில் கோர்க்கப்படும். அதில் ஒரு வகையை கண்ணி என்று கூறுவார்கள். கன்னி, 2 சுழி இன்னன்னா 2 சுழி நீ. கன்னி. பருவமடைந்த பெண்களை கன்னி என்று கூறுவர். அதனை தவிர 27 ராசிகளில் ஒரு ராசிக்கு பெயர் கன்னி. இன்னும் ஒரு கன்னி இருக்கிறது. பெருந்தலைவர்கள் பாராளுமன்றத்தில் ஆற்றும் முதல் உரை கன்னி உரை என அழைக்கப்படும். பல தலைவர்களின் கன்னி உரைகள் உலக புகழ் பெற்றவை. வினா 1, எலி இல் சிக்கியது. எலி எதில் சிக்கியது? கண்ணியில் சிக்கியது. வினா 2, சில தலைவர்களின் உரைகள் உலக புகழ் பெற்றவை. கன்னி உரைகள், முதல் உரை, முதல் முதல் ஆற்றப்படும் உரை உலக புகழ் பெற்றவை. வினா 3, போரில் எதிரிகளால் புதைக்கப்பட்ட வெடிகள் அகற்றப்பட்டன. கன்னி வெடிகள் அகற்றப்பட்டன. 3 சுழி உண்ணன்னா 3 சுழி நீனா. வினா 4, 27 ராசிகளில் ஒன்று கன்னி. வினா 5, பல வகை பூமாலைகளில் ஒரு வகை கன்னி எனப்படும். ஊன், 3 சுழி உண்ணன்னா. ஊன் உணவு. ஊன் 2 சுழி இன்னன்னா ஊன் இறைச்சி வகைகளை குறிப்பிடுகிறது. இறைச்சியை ஊன் என்று கூறுவர். வினா 1, மீன் இறைச்சியை ஊன் என்பர். வினா 2, உணவு, உண்டி என்பன ஒத்த கருத்து சொற்களாகும். உணவு, உண்டி, ஊன் என்பன ஒத்த கருத்து சொற்களாகும். அதாவது சாப்பாடு. வினா 3, கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பர். ஊன் கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பர். ஒருவனுக்கு நாங்கள் ஊன் உணவை அளித்தோமானால் அவனின் உயிர் காப்பாற்றப்படும் என்பது இதன் பொருளாகும். வினா 4. கண்ணப்பர் இறைவனுக்கு அமுதாக படைத்தார். என்ன படைத்தார்? ஊன், இறைச்சி. கண்ணப்பர் இறைவனுக்கு அமுதாக இறைச்சியை படைத்தார், ஊனை படைத்தார். ஆணி. ஆணி 3 சுழி நீ, இரும்பால் செய்யப்பட்ட ஆணி. மற்றது காலில் வளரும் ஒரு நோய், ஆணி நோய் என்று கூறுவார்கள். காலில் வளரும், அது வளர்ந்தால் நடப்பதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். இன்னும் ஒன்று ஆணி வேர். மரத்தின் வேர்பகுதி நிலத்தை துளைத்து கொண்டு செல்லும். இந்த துளைத்து கொண்டு செல்லும் பகுதி ஆணி வேர் எனப்படும். ஆணி வேர். ஆனி, ஆனி மாதம், 2 சுழி நீ மாதம். தை மாசி பங்குனி தமிழில் ஆனி மாதம். வினா 1. நான் மாதம் பிறந்தேன். என்ன மாதம் பிறந்தேன்? ஆனி. நான் ஆனி மாதம் பிறந்தேன். வினா 2. தம்பியின் காலில் குத்தியது. எது குத்தியது? ஆணி. வினா 3. வேர் மண்ணை துளைத்து ஆழமாக செல்லக்கூடியது. எந்த வேர் மண்ணை துளைத்து ஆழமாக செல்லும்? ஆணி வேர். வினா 4. காலில் வளர்ந்துள்ளதால் நடக்க சிரமமாக உள்ளது. ஆணி. வினா 5. அப்பா சுவரில் அறைந்தார். என்ன அறைந்தார்? ஆணி அறைந்தார். நன்றி, வணக்கம்.